வணக்கம் நண்பா, M T S Peruvidai farm Mathur, Krishnagiri மாவட்டம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிராமப்புற பொருளாதாரம் மேம்பட பெருவிடை கோழி வளர்ப்பு, இந்த டாப்பிக்கில் தான் நம்ம பார்க்க போகிறோம் நண்பா. இந்த காலகட்டத்தில் விவசாயம் அப்படின்றது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இடைத்தரகர்கள் வருமானம் பெறக்கூடிய, உழைத்தவனுக்கு உலக்கை மட்டுமே மிஞ்சக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. எனவே என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் என்ன அப்படின்னா, எல்லா விவசாயிகளும் விவசாயம் சார்ந்த ஏதாவது ஒரு உபத்தொழில் எடுத்து செய்யணும் அப்படின்றது தான். விவசாயம் சார்ந்த உபத்தொழிலில் ஆடு, மாடு, கோழி, தேனீ வளர்ப்பு இந்த மாதிரி நிறைய இருக்குது. நான் ஏன் குறிப்பிட்டு பெருவிடை கோழி மட்டும் வளர்க்கணும் அப்படின்னு சொல்கிறேன்னா, மற்றதையெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இதில் குறைவான நேரத்தில் வந்து உங்களால் வந்து அதிகமான உற்பத்தி செய்ய முடியும். இதில் நீங்கள் குஞ்சுகளாகவும் விற்பனை பண்ண முடியும், கறிக்காகவும் விற்பனை பண்ண முடியும். இல்லை நான் விளையாட்டுக்காக பட்டாவாக விற்க போகிறேன் அப்படின்னா அதையும் வந்து உங்களால் பண்ண முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் கோழி வளர்ப்பு அப்படிங்கிறது ஒரு ஏடிஎம் மாதிரி. நமக்கு ஏதாவது அர்ஜென்ட்டாக ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் தேவை அப்படின்னும் போது ஒரு ரெண்டு கோழியோ மூணு கோழியோ பிடிச்சோம் அப்படின்னா அந்த அமௌண்ட்டை வந்து நமக்கு உடனே கிடச்சிரும். அனுபவம் இல்லாமல் கோழி வளர்க்குறவங்க பெருசாக இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. ஸ்டார்டிங்கில் கோழிக்கு பாதுகாப்பானதாக சின்னதாக ஒரு ஷெட்டு போடுங்க. சுற்றி வந்து மீன் வலை, உங்களுக்கு எவ்வளோ மேய்ச்சல் நிலம் இருக்கோ அதை சுற்றி மீன் வலை கட்டிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் கோழியில் இன்வெஸ்ட் பண்ணி அதிலேருந்து அனுபவத்தை கற்றுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நூறு ஐம்பது அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு நல்ல இடத்துல போய்ட்டு தரமான கோழிகளாக பார்த்து வாங்குங்க. விலை ரொம்ப கம்மியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு கிராஸ் கோழிங்க அந்த மாதிரி வாங்கிட்டீங்க அப்படின்னா விற்கும்போது உங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு வந்து அதில் லாபமும் வராது. ஒரு சின்ன கணக்கு ஒன்று சொல்கிறேன் நண்பா. உங்கள்கிட்ட அஞ்சு தாய்க்கோழி இருக்குது அப்படின்னா ஒரு தாய்க்கோழி வந்து ஒரு பன்னெண்டுலேருந்து ஒரு பதிமூணு முட்டையிடும் நண்பா. இப்போ அஞ்சு தாய்க்கோழின்னு கணக்கு வச்சுக்கும்போது உங்களுக்கு வந்து ஐம்பதுலேருந்து ஒரு அறுபது முட்டை உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அறுபதையும் நீங்கள் அடை வைக்கும்போது உங்களுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு குஞ்சு வந்து கிடைக்கும் நண்பா. அதை நீங்கள் இழப்பில்லாமல் ஒரு ரெண்டு மாதம் வரைக்கும் வளர்த்துட்டீங்க அப்படின்னா ஒரு குஞ்சு நானூறுரூபான்னு கணக்கு போட்டால் கூட நாற்பது குஞ்சுக்கு பதினாறாயிரம் வரும் நண்பா. இப்போ பதினாறாயிரத்தில் தீவன செலவெல்லாம் ஒரு ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா போனால் மீதி காசு வந்து உங்களுக்கு வந்து லாபம் தான். இது வந்து ஒரு பேட்சுக்கு சாத்தியம் நண்பா. இப்போ ஒரு பேட்சில் நீங்கள் நாற்பது குஞ்சு சேல் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கு அடுத்த ஒரு நாலு மாதத்துக்கு வந்து உங்களுக்கு வருமானம் எதுவுமே இருக்காது. அதனால் கோழி வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்க பேட்ச் பேட்சாக விடை வந்து வாங்கி விட்டுக்கோங்க. இப்போ இந்த பேட்ச் வந்து ஒரு சிக்ஸு பொரிச்சிருக்கு அப்படின்னா அடுத்த பேட்ச்சு வந்து அடுத்த மாதம் பொரிக்கிற மாதிரி ஒரு பேட்ச்சு, அதுக்கு அடுத்த மாதம் பொரிக்கிற மாதிரி இன்னொரு பேட்ச் வந்து வாங்கி விட்டுக்கோங்க. இந்த முறையில் கோழி வளர்த்தா மட்டும்தான் நண்பா உங்களுக்கு மாதம் மாதம் வந்து சராசரியாக ஒரு பத்தாயிரத்துலேருந்து ஒரு பன்னெண்டாயிரம் வரைக்கும் வருமானம் வந்து உங்களால் பெற முடியும். இந்த கணக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு தாய்க்கோழி வச்சுருக்கவங்களுக்கு மட்டும்தான் நான் சொல்கிறது.
பத்து கோழி வளர்க்கும் போது எனக்கு பத்தாயிரம் வருமானம் வருது, எனக்கு வந்து மாதம் ஒரு லட்ச ரூபா வருமானம் வரணும், அதனால் வந்து நான் நூறு தாய்க்கோழி வளர்க்க போகிறேன் அப்படின்னு முடிவு பண்ணிங்க அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப தவறான முடிவு நண்பா. முதல்ல வந்துட்டு குஞ்சுகளாக வாங்கி அதை வந்து ஒரு ஆறு மாதம் வளர்த்து அதிலேருந்து அனுபவத்தை கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தாய்க்கோழிக்கு போங்க. எனக்கு ஏற்கனவே அனுபவம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து டைரெக்டாக நீங்கள் தாய்க்கோழி ரெண்டு சேவல் வாங்கி விடுங்க. பெருவிடை கோழி வளர்ப்பில் எந்த அளவுக்கு லாபம் இருக்கோ அந்தளவுக்கு வந்து ரிஸ்க்கும் இருக்குது நண்பா. நோய் நோய் தாக்கம் வந்து ரொம்ப ரொம்ப தவிர்க்க முடியாத ஒன்று பெருவிடை கோழி வளர்ப்பில். நான் சொன்ன அனுபவம் அப்படின்றது வந்து எந்தெந்த கிளைமேட்டில் கோழிகளுக்கு என்ன மாதிரியான நோய்கள் வரும், அதை தடுக்கிறதுக்கு ஏதாவது தடுப்பு மருந்து இருக்கா, நோய் வந்தால் என்ன மருந்து கொடுக்கலாம், இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் நண்பா. அது இல்லாமல் கோழி வளர்ப்பு வந்து எப்போ வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக போகும் அப்படின்னா இளங்குஞ்சுகள் பராமரிப்பு. இளங்குஞ்சுகளை எவ்வளோ எவ்வளோ இழப்பீடு இல்லாமல் நீங்கள் காப்பாற்றுறீங்களோ அதுதான் நண்பா நம்ம ஃபார்முக்கு லாபத்தை கொடுக்கும். ஓகே, நான் வந்து இளங்குஞ்சுகளை வந்து இழப்பீடு இல்லாமல் வந்து நான் காப்பாற்றிட்டேன், ரெண்டு மாத குஞ்சு வரைக்கும் நான் உருவாக்கிட்டேன், இப்போ வந்து எனக்கு வருமானம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. அந்த ரெண்டு மாத குஞ்சுகளை வந்து ஒரு ஐம்பதோ நாற்பதோ நீங்கள் உருவாக்கி வச்சுருக்கேன் அப்படின்னா அதை விற்கக்கூடிய விற்பனை வாய்ப்பு வந்து நீங்கள் உருவாக்கி வச்சுருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து வருமானம் வரும் நண்பா. கோழிகளுக்கான நோய் மேலாண்மை, இளங்குஞ்சுகளை வந்து எப்படி இழப்பு இல்லாமல் பாதுகாக்கிறது, என்னென்ன வேக்சின் போடலாம், குஞ்சு பொரிப்பு திறனை வந்து அதிகப்படுத்துறதுக்கு நம்ம என்னென்ன உணவு முறை வந்து கோழிக்கும் சேவலுக்கும் கொடுக்கலாம், இந்த மாதிரியான தகவல்கள் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நம்ம பதிவிடுறோம் நண்பா. ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி கொடுங்க. கோழி வளர்ப்பு சம்மந்தமாக ஏதாவது சந்தேகம் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க நண்பா. எனக்கு தெரிஞ்சதை வந்து நான் சொல்கிறேன். நம்மக்கிட்ட one month two month chicks available இருக்குது நண்பா. தேவைப்படுற நண்பர்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டும் வச்சு கொடுத்துட்ருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.